அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 27/5/2025 வைகாசி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:52. சூரிய லக்னம் ரிஷபம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாகவும் பாடல்கள் கேட்பதன் மூலம் திருப்தியான ஒரு மனநிலை காணப்படலாம். உங்களுடைய கோபத்தை பிறரிடம் காட்டாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. இன்று கவனச்சிதறல் காணப்படலாம். மனம் ஒருமித்து பணியாற்றினால்தான் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலும். உங்களுடைய அணுகுமுறையில் களிப்புடன் இருக்க வேண்டும். உறவின் மகிழ்ச்சியை பராமரிக்க சாதாரணமாகவும் தாராளமாகவும் இருக்க வேண்டும். இன்று அதிகரிக்கும் செலவினங்கள் காணப்படலாம். இது உங்களுடைய செலவுகளை கண்காணிக்க உதவக்கூடியதாகவும் சொல்லப்படுது. மன அழுத்தம் காரணமாக இன்று உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலை நீங்கள் திறன்பட ஆற்றக்கூடியதாகவும் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டியதும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் பிரச்சனைகளை சமாளிக்க சிறந்த முறையில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உங்களை புரிந்து கொள்ள அவகாசம் அளிக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது. பணம் சம்பந்தமான வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். இதனால் பணம் அதிகமாக செலவு செய்ய நேரிடலாம். முதுகு வலி காணப்படும். யோகா மேற்கொள்வது மிகுந்த ஒரு பலன்கள் அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று சமநிலையுடன் காணப்படுவீங்க. புதிய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் கிடைப்பாங்க. அதிர்ஷ்டமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் பணிகள் மிகுந்த வளர்ச்சி காணக்கூடியதாகும். பணியில் திருப்தி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய வேலைக்கான வாய்ப்புகளுக்கு சாத்தியமாகும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்ள நீங்கள் முயற்சி செய்ய வேணும். உங்கள் துணையிடத்தில் நீங்கள் சிறப்பாக நன்றாக புரிந்து கொள்வது நல்லது. பணம் சம்பந்தமான இன்று அதிர்ஷ்டத்திற்கு முயற்சியை நிறைய வாய்ப்புகள் காணக்கூடியதாகவும் உங்கள் வங்கியிருப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இன்று திடமான ஒரு ஆரோக்கியம் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் வலிமை உங்களிடம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் சாதாரண செயல்களில் இன்று உத்வேகம் காணக்கூடியதாக இருக்குது. நீங்கள் பெரிதாக சாதித்தது போன்று உணர்வீங்க. பணியில் மிகுந்த சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஓய்வின்றி நேரம் குறைவாக இருக்கும். உங்களுடைய பணிகளை முறையாக திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் சரியான முறையில் தொடர்பாடல் கொண்டு இருப்பீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். கணிசமான தொகை சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. உங்களின் கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை அல்லது போனஸ் கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சாந்தமாக இருப்பது நல்லது. சுப பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பணியில் இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை முடிக்க இது உதவும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. நல்லிணக்கத்தை பராமரிக்க இதனை தவிர்க்க வேண்டும். குடும்பம் சம்பந்தமான காரியங்களுக்காக பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் பணம் அதிக அளவில் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. சிறிய உடல்நலக் குறைவு ஒன்றுக்காக உங்கள் தாயாருடன் மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அன்றாட செயல்களை நீங்கள் கவனமுடன் கையாள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். ஆன்மீக காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். பணியிடத்தில் நன்மையான பலன்கள் கிடைக்காது. சக பணியாளர்கள் மூலம் சில தொந்தரவுகளை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் குழப்பம் அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. இருவருக்கும் மகிழ்ச்சியான இருப்பதற்கு இதனை தவிர்க்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு போதுமான பணம் மட்டுமே உங்களிடம் காணப்படும். கூடுதல் செலவுகள் அல்லது தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை நோய்களால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, வெற்றி எளிதாக கிடைக்கக்கூடியதாகவும் உங்கள் இணக்கமான தொடர்பாடல் மூலம் மற்றவர்களை நீங்கள் மகிழ்விப்பீங்க. உங்களிடம் காணப்படும் உறுதி உங்களை வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்து செல்லும். பணியில் நீங்கள் மகிழ்ச்சிகரமான ஆச்சரியங்களை காண்பீங்க.
நீங்கள் செய்யும் பணியில் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வுடன் காணப்படுவீங்க. அவருடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. உங்களிடம் உள்ள பணம் போதுமானதாக இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. நேர்மறை அணுகுமுறை மூலம் குறைவற்ற ஆரோக்கியம் சாத்தியமாகலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் நம்பிக்கையை பெறுவீங்க. இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடியதாக இருக்கு. மிகுந்த மன அழுத்தத்துடன் காணப்படுவீங்க. உங்களுடைய வெற்றியை தடுக்க இது உதவும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்புடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இதனை பராமரிப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். உங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு வசதியாக நீங்கள் இருப்பீங்க. அதில் வளர்ச்சியும் காணக்கூடியதாக இருக்குது. தைரியத்துடனும் மன உறுதியுடனும் காணப்படுவீங்க. இதுவே உங்களை ஆரோக்கியமான ஒரு நிலையில் வச்சிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய தேவைகளுக்கு இன்று நீங்கள் கஷ்ட காலங்களை கடந்து கொள்ளும் போது நல்ல நாட்கள் வரும் என்ற நம்பிக்கையுடன் இருந்திருப்பீங்க. நம்பிக்கையை இழக்காமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாக இருக்குது. பணிகளை முன்னுரிமைப்படி வரிசைப்படுத்தி செயலாற்றினால் கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு துணையாக அவருடன் எப்பொழுதுமே இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத செலவினங்களுக்கான பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்வது மிகவும் சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று குறைந்த அளவு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வெற்றிக்கு முடிந்த அளவு முயற்சி செய்யுங்கள். எப்பொழுதுமே நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் பணிகளை தொழில் சார்ந்த முறையில் நீங்கள் அணுகுவீங்க. இன்று உங்கள் திறமைகளுக்காக மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறலாம். மனதில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படலாம். இதனால் உங்கள் துணையுடனான உறவு சிறந்து காணப்படும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் காணப்படுவீங்க. பணம் சம்பந்தமான உங்களுடைய நோக்கத்திற்கு தடை ஏற்படலாம். முடிந்த அளவு பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சிறப்புடன் காணப்படுவீங்க. உங்களுடைய செயல்களில் முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய அணுகுமுறையில் நீங்கள் கவனத்துடன் இருக்கக்கூடியதாகவும் முக்கியமான முடிவுகள் வளர்ச்சியை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு.
பணியிடத்தில் இன்று பணியில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கலாம். பணியில் உங்களுடைய இலக்குகளை அடைவீங்க. திருப்தியான ஒரு நிலை காணப்படலாம். உங்கள் துணையுடனான அணுகுமுறையில் சாந்தமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் நேரத்தை செலவழித்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய மனமும் பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமும் காணப்படலாம். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கலாம். இன்று புதிய முதலீடு எடுக்கும் முடிவுகளுக்கு திட்டமிடக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஏனே நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.